வணக்கம், Pearling Village பார்க்கலாமா? இதான் என்ட்ரன்ஸு. இன்ஃபர்மேஷன் போர்டு வச்சுருக்காங்க. உள்ளே வந்த உடனே நிறைய டேட்ஸ் ட்ரீலாம் இருக்குது. அங்கங்கே சேர் போட்டு வச்சுருக்காங்க. கிட்ஸ் விளையாடுறதுக்காக ஒரு சின்னதாக ப்ளே ஏரியா இருக்குது. இது வந்து டிக்கெட் கவுண்டரு. இந்த கிராமம் வந்து மிக மிக பழமையான கிராமங்க. இந்த கல்ஃப் ரீஜன்லேயே இது மட்டும்தான் இருக்குது. இதோட பேர் அல் ஜசீரா அல் ஹம்ரா ஹெரிட்டேஜ் வில்லேஜ். இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, ரெட் ஐலாண்டுன்னு சொல்கிறாங்க. ஏன் ரெட் ஐலாண்டுனா, அல் ஜசீரா அல் ஹம்ராங்கிறது வந்து அரபிக்கில் ரெட் ஐலாண்டுங்கிறத மீன் பண்ணுது. ப்ரீ ஹிஸ்டாரிக் டைம்ஸ்லேயே இங்கே வந்து முத்து எடுக்கிற தொழில் வந்து ரொம்ப முக்கியமான ரோல் பண்ணியிருக்கு அந்த டைமில். இந்த UAE ஃபுல்லாக நியோலித்திக் சைட்டில் நிறைய அந்த மாதிரி பகுதிகளை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அந்த டைமில். முக்கியமாக இந்த கிராமம் பார்த்திங்கன்னா ஒரு authentic and Traditional வில்லேஜ்னு சொல்லலாம் கண்டிப்பாக. ஏன்னா ரொம்ப ரொம்ப பழமையான கலாச்சாரம் வந்து இன்னமும் இங்கே அந்த பீரியடில் எப்படி இருந்ததுன்னு சொல்லி, அந்த வீடுகள்லாம் வந்து எப்படி இருந்தது, இந்த மக்கள்லாம் வந்து எப்படி அந்த பகுதியில் வாழ்ந்தாங்க அப்படிங்கிறது எல்லாமே இந்த வில்லேஜில் நம்ம பார்க்கலாம். இந்த வில்லேஜ் அந்த காலத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடமா இருந்திருக்கு. மீன் பிடிக்கிறவங்களுக்கும் முத்து எடுக்கிறவங்களுக்கும் அவங்களோட கலாச்சாரத்தை ஃபுல்லாகவே இந்த ஏரியாவில் பார்க்கலாம். ஃபுல் வைப்ரண்ட்டாக இருந்திருக்கு இந்த இடமே. அவங்களோட பாட்டு பாடுறதும் சரி, அவங்க தொழில் பண்ணுறதும் சரி, எல்லாமே ரொம்ப ரொம்ப பிஸியாக இருந்திருக்க வில்லேஜ் இது. இதோட ஒவ்வொரு கட்டடமைப்பும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. எல்லாமே ஒரு மாதிரி கோரல் பிளாக்ஸ் இதை வச்சு தான் கட்டியிருக்காங்க. இப்போ நீங்கள் இங்கே பார்க்க போகிறது ஒரு வியாபாரியோட வீடு. இது ஒரு மெர்ச்சன்ட், பேர்ல் மெர்ச்சன்ட், முத்து வியாபாரி, அவரோட வீடு தான் இது. அந்த காலத்தில் ரொம்ப வசதியான இருந்தவர்கள் எல்லாமே இந்த முத்து வியாபாரிகள் தான். அவங்களோட வீடு பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய வீடாகவே இருந்திருக்கு. மற்ற தொழிலாளர்கள் கம்பேர் பண்ணுறப்ப இந்த வீடு ரொம்ப பெருசாகவே இருந்திருக்கு. இந்த வீட்டோட அமைப்பு பார்த்திங்கன்னா உள்ளே போனீங்கன்னா உள்ளே ஒரு மெயின் ஹால் மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே ஒரு சின்ன ரூம் இருக்குது. இன்னும் அதுக்குள்ளே ஒரு சின்னதாக ரெஸ்ட் ரூம் மாதிரி ஒன்று இருக்குது. அந்த மாதிரி அமைப்பு தான் ஃபுல்லாகவே இருக்குது. இந்த மாதிரி நிறையா வீடுகள் இங்கே இருக்குது. அவங்களாம் கொஞ்சம் வசதியான ஆட்களாக இருந்திருக்காங்க. தனியாக ரிசப்ஷன் ரூம் தனியாக, கிச்சன் தனியாக, லிவிங் ஹால் தனியாக, அந்த மாதிரி எல்லாமே தனித்தனியாக இருந்திருக்கு. இந்த ஆட்கள் எல்லாமே அந்த காலத்தில் வசதியான ஆட்களாக இருந்திருக்காங்க, வியாபாரிகள் அவங்கெல்லாம் அந்த டைமில்.
ரொம்ப சின்ன ரூம்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு வியாபாரியோட வீடு. வீட்டுக்கு வெளியே வந்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு ஓப்பன் ஏரியா ஃபுல்லாக இருக்குது.
இந்த மாதிரி நிறைய வீடுகள் வந்து இருக்குது. பட் ஆனால் இவங்களோட வீடு தான் வந்து கொஞ்சம் வசதி வாய்ப்பு அதிகமாக இருக்கிற வீடாக இருந்திருக்கு. அதே மாதிரி ட்ரெடிஷ்னல் எலிமெண்ட்டாக இந்த ஏரியாவை சொல்லணுன்னா எல்லா வீடுமே பக்கம் பக்கமாகவே இருந்திருக்கு. அதுவும் இல்லாமல் மாஸ்க்கு, சூக்கு, சூக்குனா ஓப்பன் மார்க்கெட்டு, அந்த மாதிரி வாட்ச் டவர்ஸு, ஃபோர்ட்டு, ஃபோர்ட்னு கோட்டை, அப்புறம் இந்த விண்டு டவர் ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி டைப்பான வீடுகளும் இருந்திருக்கு. இந்த சூக்குன்னு சொல்லக்கூடிய ஓப்பன் மார்க்கெட்டு, இந்த மாஸ்க்குக்கு போகிறதுக்கு எல்லாமே வழிகள் பார்த்திங்கன்னா எல்லாமே குறுகலான சந்து வழிகளாக தான் இருந்திருக்கு. எல்லாம் ஈஸியாக அக்சஸ் பண்ணுற மாதிரி. இப்போ நீங்கள் பார்க்க போகிறதும் ஒரு வியாபாரியோட வீடு தான். இதுவும் ஒரு மாதிரி நல்ல வசதியான வீடாக தான் இருந்திருக்கு. பார்த்திங்கன்னா ஓப்பன் ஏரியா ஃபுல்லாக இருக்கும். தனித்தனியாக ரூமுகள் அங்கங்கே இருக்கும். இப்போ நீங்கள் அந்த ரூமு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். இது பார்த்திங்கன்னா ஒரு தனியாக ஒரு பாத்ரூம் மாதிரி அந்த டைமில் இருந்திருக்கிற மாதிரி இவங்க ரீஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. எக்ஸாக்டாக அப்படி தான் இருந்திருக்கும்னு சொல்ல முடியாது, பட் இவங்க கொஞ்சம் ரீஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ஏரியா பார்த்திங்கன்னா ஒரு ஹால் மாதிரி இருக்கும். ஹாலுக்குள்ளே ஒரு சின்ன ரூம் இருக்கும். அந்த ரூம் என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்னதாக, ஒரு ஆள் மட்டும்தான் போக முடியும் அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த ரூமுக்குள்ளே ஒரு சின்னதாக ஒரு ரூம். இது வந்து ரெஸ்ட் ரூமாக என்னன்னு தெரியல, அந்த மாதிரி இருந்திருக்கு. வெளியே வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஏரியா ஃபுல்லாக அங்கங்கே தனித்தனியாக ரிசப்ஷன் ரூமு, லிவிங் ரூம் அப்படின்னு சொல்லி தனித்தனியாக இருந்திருக்கு. அதோட மேல் தளம்லாம் பார்த்திங்கன்னா இந்த டேட்ஸ் ட்ரீ வச்சு தான் கட்டியிருக்காங்க. இங்கே ஒரு ரூம் இருக்குது. இதில் வித்தியாசமாக ஒரு டைப்பாக தளத்தில் பார்த்திங்கன்னா கீழே பார்த்திங்கன்னா ஒரு அமைப்பு இருக்குது. என்ன பர்பஸ்ன்னு தெரியல. இது ஒரு ரூமு. இந்த ரூமுக்குள்ளே ஒரு ரூமு. இதுதாங்க அந்த ஏரியா வீடு. இது வெளியே வந்துட்டோமா, இதுக்கு பக்கத்துலலாம் வந்து சின்ன சின்ன வீடுகள் இருக்குது. மேபி அவங்களாம் வந்து கொஞ்சம் வசதியற்றவர்களாக, வசதி கம்மியானவர்களாக இருந்திருப்பாங்க. இந்த ஒவ்வொரு வீடும் பார்த்திங்கன்னா வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸில் கட்டியிருக்காங்க. முற்றம் வச்சு கட்டியிருக்காங்க. ஸ்மால் பில்டிங்லேருந்து பெரிய பில்டிங் வரையும் எல்லாமே எல்லா டைப் ஆஃப் வீடுகளும் இருந்திருக்கு. இந்த வீடுகள்லாம் எதை வச்சு கட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கடலில் கிடைக்கக்கூடிய கோரல் பிளாக்ஸு, பீச் ராக்கு, இந்த மேங்க்ரூவ் ட்ரீ, இந்த டேட்ஸ் ட்ரீ, இது எல்லாமே வச்சு தான் இந்த வீடெல்லாம் கட்டியிருக்காங்க. அங்கே கிடைக்கிற அந்த சீ செல்ஸை வச்சு ட்ரைனேஜ்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு கோட்டை. இந்த ஒரு ரவுண்ட் டைப் கோட்டையும் அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து ஒரு ஸ்கொயர் டைப் கோட்டையும் இருந்திருக்கு. இதெல்லாம் வந்து வாட்ச் டவராக யூஸ் பண்ணியிருக்காங்க அந்த டிஃபென்ஸ்க்காக அந்த டைமில்.
இந்த வில்லேஜ் வந்து வேர்ல்டு யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் லிஸ்ட்டில் இருக்குங்க. டேர்ன் ஆஃப் the century அந்த டைமில் இங்கே 500 வீடுகள் இருந்திருக்கு. அந்த 500 வீடுகளும் வந்து சாப் ட்ரைப்ஸ் வந்து இருந்திருக்காங்க. அந்த ட்ரைப்ஸில் வந்து ஷேக் ரஜிப் பின் அகமது அல் சாபி
தூணு பார்த்த ஃபோட்டோ
அப்படிங்கிற ஒரு அரசர் தான் வந்து அந்த அல் ஜசீரா அல்ஹம்ராங்கிற வில்லேஜை வந்து ரூல் பண்ணியிருக்காங்க 1820ல்.
போட்டிருந்தது அந்த இதில். குளிர்காலத்துக்கு ஹிப்ஸ்டர் அது.
1820 வந்து ஒரு ட்ரூசியல் ஸ்டேட்ஸ் அண்ட் பிரிட்டிஷுக்கு இடையில் வந்து ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தானது. அதில் வந்து இவர் ஒன் ஆஃப் the ஒரு அரசராக இருந்திருக்காரு.
ம்.
இந்த தயா ஃபோர்ட்டில் நடந்த வாருக்கு அப்புறம் அந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. அதுதான் நம்ம முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்போம். அல் ஃபலாயா ஃபோர்ட்டில் வந்து இந்த ட்ரூசியல் ஸ்டேட்ஸ்க்கான ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதிலேருந்து 4 பேர்த்தில் ஒன் ஆஃப் ஒரு அரசர் தான் வந்து இவர். இந்த அல் ஜசீரா அல்ஹம்ரா வந்து ரூல் பண்ணியிருக்காரு. அல் ஜாபி அப்படின்னு சொல்லலாம் அவரை. இவர் அந்த டைம்லேயே வந்துட்டு 25 பேர்லிங் போட், அதாவது கடற்படைன்னு சொல்லக்கூடிய அந்த பேர்லிங் போட்டை வந்து யூஸ் வச்சுருந்துருக்காரு. அது இல்லாமல் அந்த பேர்லிங் போட் இல்லாமல் 500 ஆடுகள், 150 கால்நடைகள்லாம் வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து 1920 இந்த பேர்ல் ஃபிஷ்ஷிங் இண்டஸ்ட்ரி கிராஷ் ஆகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் இருந்திருக்கு. தொல்லியல் ஆய்வாளர்கள் வந்து 1820ல் வந்து ஒரு மாஸ்க்கை கண்டுபிடிச்சிருந்துருக்காங்க, 20 டோம்ஸ் இருக்கிற மாதிரி. அது வந்து பிரிட்டிஷோட மேப்பில் தெளிவாக போட்டுருந்துருக்கு அந்த டைமில். அது மட்டும் இல்லாமல் இவர்களோட வீடு அமைப்புகள் வந்து ரொம்ப அலங்காரமாக இந்த ஜன்னல்கள், கதவுகள் இந்த மாதிரி எல்லாமே ரொம்ப அலங்காரத்தோடு கட்டியிருந்துருக்காங்க அந்த டைமில். அதையுமே வந்துட்டு அந்த தொல்லியல் ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. எண்ணெய் வளம் இந்த நாட்டில் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இங்கே இருந்த மக்கள்லாம் வந்துட்டு 1968 to 1971 அந்த பீரியடில் எல்லாமே இங்கேருந்து காலி பண்ணி போயிருக்காங்க. இந்த எண்ணெய் வளம் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் மாடர்னைஸ் ஆகிறதுக்காக. UAEல இருக்கிறவங்க இந்த பிளேஸை வந்து கண்டிப்பாக வந்து பார்க்கணும். இப்போ நீங்கள் பார்க்குறதும் வந்து ஒரு வெல்த்தியான பேர்ல் மர்ச்சண்டோட வீடாக தான் இருக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா அந்த அளவுக்கு 2 ஸ்டோரி பில்டிங்ஸ் வச்சு கட்டியிருக்காங்க அந்த டைம்லேயே. உங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மேலே பார்த்து அங்கே போகிறது பார்த்தீங்கன்னா 2 ஸ்டோரி பில்டிங், மேலே ஓப்பன் ஏரியா அந்த மாதிரி இருக்குது. ட்ரெடிஷ்னல் கோரல் ஸ்டோன் ஸ்ட்ரக்சரை படிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான இடமா இருக்குது இது. Unique area of Ras Al கைமான்னு இந்த இடத்த கண்டிப்பாக சொல்லலாம். UAEல இருக்கிறவங்க எல்லாமே கண்டிப்பாக வந்து பார்க்க வேண்டிய இடம் இது. இவங்களோட கலாச்சாரம், இவங்க எப்படிலாம் இருந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இந்த கிராமம் ஒரு உதாரணம். அதை இந்த கவர்மெண்ட் வந்து இன்னமும் பாதுகாத்துட்டு ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷனாக பண்ணியிருக்காங்க.
அங்கே மேலே பார்த்தீங்கன்னா டேட்ஸ் ட்ரீ தெரியுதா? இது மாதிரி வச்சு தான் எல்லா வீடுமே கட்டியிருந்திருக்காங்க. பேர்லிங் வில்லேஜ்னு சொல்ல காரணமே முத்து எடுக்கிற தொழில் வந்து இங்கே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்கு அந்த மக்களை அவங்களோட அந்த காலத்தில். ஓகே, வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம்.
இந்த வித்தியாசமாக இருக்குது, எதுக்குன்னு தெரியல.
ரொம்ப பழமையான ஒரு 200 வருட பழமையான வில்லேஜை பார்த்தாச்சு.
ஆனால் இது வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது இந்த இது.
அடுத்த ஒரு ஹிஸ்டாரிக்கல் வீடியோவோட சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.